நான் பறையர் நான் கொஞ்சம் வசதியாக இருக்கிறேன்னு வச்சுங்க இப்போ என் வீட்டில் இருக்கிற பொண்ணை இல்லை என் பொண்ணை ரொம்ப அடிநிலையில் இருக்கிற பறையருக்கு நான் கொடுத்துருவேண்ணா உங்கள் மனசாக தொட்டி சொல்லுங்கள் எப்படி நான் கொடுப்பேன் இல்லை எந்த சமூகமாக இருந்தாலும் ஒரு வன்னியர் இருக்காரு அவர் ரொம்ப கடகோடியில் இருக்கிற ஒரு நல்ல ஒரு பிள்ளைய ஒரு எம்பிபிஎஸ்ஸு எங்கே அங்கே படிக்க வைக்கிறாரு ஒரு கடகோடியில் இருக்கிற ஒரு வண்டி அவரும் வன்னீர் தான் அப்படின்னு கொடுத்துருவாரா ஆக இந்த வித்தியாசம்ங்கிறது எல்லா இடத்திலும் இருக்கிறது என்னை கேட்டால் நான் வந்து அருந்தகிற்கு பொண்ணு கொடுத்துருவேண்ணா இல்லை அருந்ததி வீட்டிலேருந்து இருந்து நான் பொண்ணு எடுத்துருவேண்ணா இந்த சூழல் இந்த சமூகத்தில் தானே செய்யுது அப்போது நம்ம இந்த சமூக ஒற்றுமை பேசுனா உடனே அவன் பொண்ணு கொடுத்துருவானா இவன் பொண்ணு கொடுத்துருவானா இப்போ இதில் தான் சுற்றி இருக்கு இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற பொண்ணுங்களுக்கு எதுவுமே இல்லையா இப்போ நாம் படித்து நல்லா வரோம் நாம் போய் இன்னொரு சமூகத்தில் கல்யாணம் பண்ணால் என் அத்தை பொண்ணையோ மாமா பொண்ணையோ என் சேரியிலோ அல்லது என் தெருவிலோ என் காலையிலோ நான் திருமணம் பண்ணிக்கிற போது அந்த சமூகமும் கொஞ்சம் மேலே வரும் இல்லை என் சொந்தமும் கொஞ்சம் மேலே வரும்ல நான் அதற்காக நான் காதலிக்கிறது தப்புன்னு சொல்லலை ஆனால் அதுவே ஒரு கோட்பாடாக இருக்கக்கூடாதுல்ல ஆக இவங்க இந்த தமிழ் சாதி ஒற்றுமையை பேசுகிற போது உடனே அவர் அதை கொடுப்பாரா இவர் இதை கொடுப்பாரா நீ எதை தான் கொடுப்ப அப்படிங்கிற ஒரு நிலை இந்த தமிழகத்தில் இருக்குல்ல அதால தான் நாம் சொல்கிறோம் இந்த பிரசாதி நட்பு வேணும் என்றைக்கு நாம ஒரு காலத்தில் வந்து வன்னியர் சமூகமோ இல்லை வன்னியர் கட்சியோ பாட்டாளி மக்கள் கட்சியோ இல்லை வன்னியர் சங்கமோ பட்டியல் சமூக மக்களுக்கு சில வேலைகளை செஞ்சிருக்கலாம் நாங்கள் இல்லைன்னு சொல்ல செஞ்சிருக்கலாம் ஆனால் அந்த கட்சி அந்த தலைவர் இன்றைக்கு நாங்கள் எங்களுக்கு ஆதரவளித்தால் ஒரு பட்டியல் சமூகத்துக்காரனை முதலமைச்சர் ஆக்குவோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல எந்த திராவிட கட்சி ஆகுது எங்களுக்கு நீங்க ஓட்டு போடுறீங்க இந்த முறை இல்லை அடுத்த முறை ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கிற ஒருத்தனை முதலமைச்சர் ஆக்குற என்னைக்காவது சொல்லி நம்ம பார்த்துருக்கிறோமா ஒரு தடவை மோடி சொன்னார் நான் இந்தியாவின் பிரதமராக இருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு அம்பேத்கர் தான் காரணம் அப்படின்னு சொன்னார் உடனே இங்க இருக்கிற திராவிட கட்சிகள் சொல்வதாக கொள்ளும் ஒரு சாதி சத்தியவாணிமுத்து நம்ம பரையர் சமூகத்தில் இருந்து பிறந்த சத்தியவாணிமுத்து அவர்கள் எழுதுறாங்க அண்ணாதுரைக்கு பிறகு திமுகவையும் ஆட்சியும் யார் கையிலே கொடுப்பது என்ற ஒரு கேள்வி வந்த போது எங்களை போன்ற பட்டியல் சமூகத்தில் இருக்கிற பரையர் சமூகத்தை சார்ந்த நபர்கள் எல்லாம் அடுத்து நெடுஞ்செழியன் தான் இந்த கட்சியை தலைமையேற்பார் ஆட்சிக்கு வருவார் என்று சொன்னாங்க அப்ப நெடுஞ்செழியன் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர் அவர் ஆட்சிக்கு வந்தா கட்சி பொறுப்புக்கு வந்தா பட்டியல் சமூக மக்கள் மீதான கவனத்தை அவர் செலுத்துவதற்கு அந்த சமூகம் விடாது எனவே சாதியின் பெயரை சொன்னாலே அசிங்கம் என்று மறைத்துக் கொள்கிற சாதியிலிருந்து பிறந்த கருணாநிதியை என்ன சொன்னாங்க சாதியின் பெயரை வெளியே சொன்னால் அசிங்கம் என்று மறைத்து நடக்கிற கருணாநிதியை நாம் கட்சியின் தலைவராகவும் ஆட்சிக்கும் கொண்டு வந்தால் இந்த சாதி இழிவுகளை போக்குவதற்கு கருணாநிதி பாடுபடுவார் என்று எங்களை போன்றவர்கள்லாம் கருணாநிதியை முதலமைச்சராக்கினோம் கட்சிக்கு தலைவராக்கினோம் என்று சொன்னார் அப்படி நாங்கள் ஆக்கிய போது நாங்கள் எதற்காக கருணாநிதி அவர்களை முதலமைச்சராக்கினோமோ கட்சியின் தலைவராக்கினோமோ அதற்கு நேர் எதிராக கருணாநிதி இருந்தார் இந்த பட்டியல் சமூக மக்களுக்கு நேர் எதிராக கருணாநிதி இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல அப்போது இன்றைக்கு ஒரு கட்சி நாங்கள் பட்டியல் சமூக மக்களை தூக்கி நிறுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல இப்போ இது கூட சேர்றதில் இவங்களுக்கு ஏன் பிரச்சனை இன்றைக்கி சீமான் சொல்கிறார் அன்புமணி சொல்கிறார்ல நாங்கள் ஆக்கிக்கிறோம் என்று இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் நிரந்தர பொதுச் செயலாளர் அந்த கட்சியின் பயிலாவிலே அது இருக்கு ஒரு பொதுச் செயலாளர் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் என்று அதுக்கப்புறம் சொன்னாங்க நாங்கள் மந்திரிசபையில் இடம்பெறுகிற வாய்ப்பு கிடைத்தால் நாங்கள் ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கிற ஒருவரை மத்திய அமைச்சரா அதே போல் அந்த வாய்ப்பு கிடைத்தது அவர்கள் ஆக்கினார்கள் எனவே இந்த முறை ஒரு முதலமைச்சரை யார் தீர்மானிப்பது என்கிற நிலை பாட்டாளி மக்கள் கட்சியும் நாம் தமர் சீமானம் எடுக்கிற போது நிச்சயமா ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கிற குறிப்பா பட்டியல் சமூகத்தில் பெரும்பான்மையாக இருக்கிற ஒரு பழைய சமூகத்தில் இருந்து ஒருவர் நிச்சயமாக முதல்வர் ஆவார் ஏன் நம்ம ஆகக்கூடாது ஏன் நாம் திரும்ப திரும்ப கருணாநிதியிடமும் ஸ்டாலின் அவர்களும் கெஞ்சனும் இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க திராவிட முன்னேற்றத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தை பாதுகாக்க எத்தனை உயிர்களை வேண்டுமானாலும் கொடுப்பதற்கு தயார் திருமாவளவன் சொல்றாரு யாரை கொடுப்பாராம் அவங்க வீட்டில் இருக்கிற அவங்க அம்மா சித்தப்பா சித்தி மாமன் அத்தை அத்தை பிள்ளை இவங்களே கொடுப்பாரான் எதிரிலே இருக்கிற பறையர்களை இந்த சமூகம் திமுகவை காப்பாற்ற ஸ்டாலினை காப்பாற்ற எத்தனை உயிர்களை பலியிட வேண்டுமானாலும் நாங்கள் தயார் அப்படின்னு திருமாவளவன் சொல்றாரு ஏன் நீயே நீ யார் நீ நீ யாரு நீ யார் பறையர்களை பலி கொடுப்பதற்கு உன்னையே தெலுங்கு சக்கலி என்றான் உன்னையே தெலுங்கு பேசுகிற நீ திருமாவளவன் இல்லை நீ திம்மவாளு அப்படின்னு நிறைய பேர் பேசினா நான்லாம் அப்போ இது இல்ல இல்லை அவர் பரையரா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சேன் ஆனா இன்றைக்கு பறையர் சமூக மக்கள் ஒன்று கொடுக்கிற போது நீ வந்து எதிரில் நின்று கலட்டா பண்ணனா நிச்சயமாக நீ தெலுங்கனாகத்தான் இருப்பா என்பதை இந்த மாநாட்டில் நாங்கள் பிரகடனப்படுத்துகிறோம் ஏன்னா எத்தனையோப்ப திமுக ஒரு கட்சி இருக்கு அந்த கட்சிக்கு தலைமை ஒரு தெலுங்கு பேசுகிற சமூகத்தில் இருந்து இருந்து வந்ததா சொல்றாங்க அந்த கூட்டணியில் இருந்து கொண்டு திருமாவளவன் பேசுகிறார் பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு கட்சி இந்த கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் இந்த கூட்டணியில் இருக்க முடியாது நாங்கள் வெளியேறி உன்னுடைய தலைமை தெலுங்கு தலைமை அந்த கூட்டணிக்குள்ள வர்றது ஒரு தமிழ் கட்சி அப்படி ஒரு தமிழ் கட்சி வருகிற இந்த கட்சி இருக்காது நாங்கள் இருக்க மாட்டோம்னு சொன்னால் நீ தமிழரா என்ற ஒரு பெரும் கேள்வி இன்றைக்கு தமிழ் சமூகத்தின் முன்னால் எழுந்திருக்கிறது அந்த கேள்விக்கு விடையைத்தான் இந்த மாநாடு சொல்லுது ஏன்னா ஒத்த ஊட்டுக்காரன் மொத்த வீட்டுக்காரனோட முடிவையும் எடுக்கக்கூடாதுல்ல அப்படி போது ஒரு கல்யாண மண்டபத்தை இந்த கல்யாண மண்டபம் இருக்குல்ல இது மாதிரி ஒரு ரெண்டு அரங்கத்தில் கருணாநிதியின் வகைரா சொந்தங்களை நாம் தமிழகத்தில் அடக்கி விடலாம் அப்படி அடக்கக்கூடிய நிலையில் இருக்கிற அந்த சமூகம் இன்றைக்கு சொல்லுது போய் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் திமுக தான் ஆட்சி அமைக்கும் சொல்றாரு அப்போ திமுக இன்றைக்கு ஆட்சி அமைத்தலை சொல்றாரு இன்றைக்கு பெட்டியல் சமூக மக்கள் பதிமூணு சதவீத மக்கள் எங்கள் வெற்றியில் ஓட்டு போட்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்ற கருணாநிதி ஸ்டாலின் என்னுடைய வெற்றியில என்னுடைய சமூக மக்கள் இருந்து வந்தவர்கள் இருபது சதவீதம் போட்டு தான் நான் வெற்றி பெற்றிருக்கேன் அதால் நான் ஒன்பது பேர் அமைச்சராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா பதிமூணு சதவீதம் நம்ம ஓட்டு போட்டிருக்கோம்ல இவங்க என்ன சொல்கிறாங்க ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவை சரியன் என்பதை உயர்கல்வித்துறை அமைச்சராகிட்டு சொல்கிறாரு இந்த ஆட்சியில் ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சரை எஸ்சி பறையர் வந்து கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்கிறாரு நீங்கள் உதயநிதி அவர்கள் பதவியேற்கிற போது நீங்கள் பார்த்துருப்பீங்க பல பேர் காலில் ஒழுங்கான் அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை இன்றைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற கோவி செலியுன்னு உந்து பார்த்தீங்களா அப்போ உன் காலில் விழுந்தான் நீ வந்து அமைச்சரை பதி கொடுப்ப உன் காலடிலையே கிடந்தா ஒரு நாலஞ்சு அஞ்சு சீட்டு கொடுப்ப இதுக்கெல்லாம் அடங்கி போகிற பறையர்கள் நாங்கள் இல்லை இந்த தலைமுறை இதை கேள்வி கேட்கிற தலைமுறை ஏன்னா ஒரு அமைச்சரை கொடுத்துட்டு நீ இப்படி பீத்துற ஒரு காலத்தில் இந்திய தமிழகத்தில் கல்வித்துறை அமைச்சராக இருந்திருக்கிறோம் உள்ள உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்திருக்கோம் போலீஸ் மினிஸ்டராக இருந்திருக்கிறோம் பறையர்கள் அனுபவிக்காத அமைச்சரவைகளே இல்லை என்ற நிலவில இந்த சமூகம் இருந்திருக்கிறது இன்றைக்கு எப்படியாவது எங்களுக்கு ஒன்று ரெண்டு கொடுங்க அப்படின்னு கேட்குற நிலையில் நாம் இருக்கிறோம் அதால் இந்த திராவிடம் தமிழகத்திலிருந்து ஒழிக்கப்படாமல் இந்த திராவிட சித்தாந்தம் தமிழகத்திலிருந்து ஒழிக்கப்படாமல் இந்த மண்ணின் மைந்திராக இருக்க எந்த தமிழ்ச்சாதிக்கும் விடிவே கிடையாது நீங்கள் ஐயா மருத்துவர் ஐயா பல லட்சம் கூட்டத்தை கூட்டினா கூட தமிழகத்திலிருந்து இந்த திராவிடம் ஒழியாத வரை எதற்கும் தீர்வு கிடைக்காது எனவேதான் நாம் திராவிடத்திலிருந்து மீள்வோம் தமிழகத்தை சேர்ந்தே ஆள்வோம்னு சொல்றோம் கன்சிராம் அவர்கள் சொன்னாரு இந்தியாவில் சாதி என்பது படைநிலை மேலிருந்து கீழாக இருக்கிறது இந்த சாதி அமைப்பை இது நேராக இருக்கிற அமைப்பை நாம் வெற்றிகளாக மாற்ற வேண்டும் ஒரு சாதிக்கு பின்னால் ஒரு சாதியை வைக்க வேண்டும் அவரவர் எவ்வளவு இருக்கிறார்களோ உரிய பங்கை நாம் தந்து ஆட்சி அதிகாரத்தை பெரும்பான்மையாக இருக்கிற இந்த சமூகம் நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்றார் ஆனா இன்னைக்கு திராவிட கட்சிகளின் கீழ் இருக்கிறவங்க என்ன பேசுறாங்க இந்தியாவில் எந்த காலத்திலும் ஒரு தலித் அவங்க பாசில ஒரு தலித் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் முதலமைச்சர் ஆகவே முடியாது அதாவது இவங்க திமுக என்ற ஒரு மஞ்ச கண்ணடை போட்டுக்கினு எல்லாமே மஞ்சளாக தெரியுது மஞ்சக்காமலை வந்த மாதிரி பேசினா யார் பொறுப்பு இந்தியாவில் இதுவரை கிட்டத்தட்ட ஏழு மாநிலங்களில் இந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் முதல்வராக இருக்கிறார்கள் ஊப்பின்னு ஒரு ஊர் நம்ம ஊரில் இந்த நெல் அடித்தா கூலி தருவாங்கல்ல நெல் ஊப்பியில் நெல் அடிக்கிற போது அந்த மாடுகளை அந்த வைக்கோல் மேலே சுற்ற வைப்பாங்க அப்படி அந்த மாடுகள் சுத்துக்கிற போது அந்த மாடு அந்த நெல்லை எக்கச்சக்கமா தின்டும் அது செமிக்காம சாணி போடுகிற போது அந்த சாணத்தில் அந்த நெல்லெல்லாம் அப்படியே முழுசு முசா வந்து கீழே விழும் அந்த நெல்லை எடுத்து அலசி அதை வந்து பட்டியல் சமூக மக்களுக்கு கூலியாக கொடுத்த ஒரு கால நுண்டு அதற்கு பேர் கோபர் நான் அந்த கூலி தானியத்துக்கு பேர் அப்படி சாணியில் இருந்த தானியத்தை வாங்கி தின்ன நம்ம மக்கள்லேருந்து ஒரு பெண்ணை எடுத்து கன்சிராம் அவர்கள் ஊப்பியின் உத்தரப்பிரதேசத்தின் நாலு முறை முதல்வராக்கி காட்டினார் இது எப்படி சாத்தியமாச்சு நீங்கள் சொல்கிறீங்க சாதி ஒழிப்புன்றீங்க சாதி எங்கே ஒழிஞ்சது சாதி எப்படி ஒழிக்க முடியும் முதல்ல அதை சொல்லுங்கள் பார்ப்போம் சாதி இந்த சாதி டிஸ்கிரிமினேஷன் இருக்குல்ல நான் பெரியவன் நீ சின்னவன் எனக்கு கீழே இன்னொருத்த சின்னவன் அந்த டிஸ்கிரிமினேஷன் ஒன்றா ஒழிக்க முடியுமே தவிர சாதியை எந்த காலத்திலும் ஒழிக்க முடியாது ஏன்னா சாதி இங்கே பல நூற்றாண்டா குடிபெருமை குடிப்பெயர் என்ற பேரில் ஒரு அடையாளமாக அந்த இருக்கு இவன்கள் இந்த சாதியை ஒழிக்கணும்னு சொல்வது இந்த அடையாளத்தை அழிக்கணும் அப்படின்னு சொல்றது இங்கே இருக்கிற தமிழர்களின் அடையாளத்தை அழிக்க வேண்டும் இங்கே வந்தியாரிகளாக இருக்கிறவர்கள் தமிழர் என்ற அடையாளத்தோடு சுற்றுகிறான் எனவே இங்கே இருக்கிற தமிழர்கள் சாதியின் பெயரால் இருந்தான்னா இவன் தான் உண்மையான சாதிக்கார இவன் தான் உண்மையான தமிழ் குடி என்று இங்கே தெரிய வந்திடும்னு இந்த சாதியை ஒழிச்சிட்டா தெலுங்கனோடு தெலுங்கனாக தமிழனோடு தெலுங்கனும் சேர்ந்து நாங்களும் தமிழர் தான் அப்படின்னு சொல்லிக்கலாம் என்ற திட்டத்தோடு தான் இன்றைக்கு வந்து சாதி ஒழிப்புன்றான் சாதி ஒழிப்புன்னு பேசுகிறவன் ஏன் கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் ஒழிப்புன்னு பேச வேண்டியதானே தீண்டாமை ஒழிப்பை பேச வேண்டித்தானே ஒரு முதல்வர் காலனி பேர் பேரை அழிச்சிட்டோம்னா உங்களுக்கெல்லாம் தீண்டாமை போயிடும் அப்படின்னு ஒரு முதல்வர் நினைக்கிறாருன்னா அந்த முதல்வர் சுயசிந்தனையோடு இருக்கிறாருன்னு நாம் வந்து யோசிக்க முடியுமா ஒரு தடவை அந்த காலத்தில் கிராமணின்னு ஒரு சிஸ்டம் இருந்தது முனிச்சு நம்ம முனி முனி முனியப்பிள்ளைன்னு சொல்கிறோம்ல ஊரில் அப்போ எம்ஜிஆருக்கு வேண்டியவருக்கு ஒரு பிரச்சனை வந்தது அப்போ எம்ஜிஆர்கிட்ட எங்கள் முனிசிப் வந்து இந்த மாதிரி ஒத்துக்க மாட்டுறாரு அப்படின்னு கேட்டபோது எம்ஜிஆர் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் கேட்டானா யார் யார் அது யார் யார் கிராமணியின் இல்லைங்க அவங்க தான் ஊரில் வந்து எல்லா கணக்கெல்லாம் வச்சுருப்பாங்க நம்ம நில கணக்கெல்லாம் வச்சுருப்பாங்க ரெவின்யூ ரெக்கார்ட்ஸ்லாம் அவங்க யார் கவர்மெண்ட் சேலரி வாங்குறவங்களான்னு கேட்டாராம் இல்லை இல்லைங்க அது பரம்பரையாக வர்றது ஏ பரம்பரையாக வர வேண்டியது எதுக்கு கவர்மெண்ட் ரெக்கார்டு அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாள் காலை அதிகாலை தமிழகத்தில் இருக்க எல்லா முன்சிப் என்று கிராமணி என்று சொல்கிற எல்லார் வீட்டு முன்னாடியும் போலீஸ் போய் நின்று தான் ஒரே சமயத்தில் போல் நின்று ரெக்கார்டெலாம் கொடு அரசாங்க ரெக்கார்டு நீயா வச்சுக்கிற நீ யார் நீ அப்படின்னு அந்த எல்லாம் புணுங்கி கொண்டு வந்து அதிலிருந்து தான் இப்போ நம்ம சொல்கிறோம்ல விஏஓ கிராம நிர்வாக அலுவலர் சிஸ்டத்தை எம்ஜிஆர் கொண்டு வந்தார் இதுதான் முதலமைச்சரோட பவர் இந்த பவரை தெரியாத பவரே இல்லாத நபர்களை நான் முதல்வராக்கியதால் தீண்டாமை தானே ஒழிக்கணும் உங்கள் காலனின்ற பேர் அழிச்சிடுறேன் ஏன் காலனிக்கு ஒரு நாலு நாடேன் மூணு ரெண்டு சுழி நான் இருக்குல்ல ஒரு அஞ்சு சுழி போட்டு காலனின்னு பெருசாக போட்டேன் உங்களுக்கு தீண்டாமை ஒழிஞ்சுன்னு சொல்ல முடியுமா ஆகவே இந்த தமிழ் சமூகம் முதல்ல ஒன்று சேரணும் இப்போ பிரச்சனையை எதுக்கு இந்த வன்னியரும் பறையரும் ஒன்று சேர்றானுவேன் நாம் வன்னியர்கள் வந்தால் தான் நாம் இருக்க மாட்டேன்னு சொல்கிறோம் ஆனால் இந்த மூர்த்தி ஊரெங்கும் போய் வன்னியர் சமூகத்தில் இருக்கிற விருந்தகளை கூப்பிட்டு வன்னியர் சமூகத்தில் இருக்கிற நபர்களால் அவர்கள் வாயால் எல்லாம் ஒன்றா இருக்கணும்னு சொல்ல வைக்கிறார்ல இதுதான் இவங்க சிக்கல் ஏய் என்னையா நீ உன்னை வந்து வன்னியரையும் பறையரையும் பிரின்னு சொன்னா சொன்னால் இருந்து ஒருத்தன் கிளம்பி வந்து வன்னியரும் பறையரும் ஒன்றா இருக்கிறான் மற்ற எல்லா தமிழ் சாதிகளும் எல்லா சமூகங்களும் ஒன்றா சேர்றான் அப்படின்னு சொல்றான் அவனை வந்து ரெண்டு மீட்டிங் நடத்த விட்டேன் மூணாவதா பெரம்பலூர்லேயே வந்து நடத்துகிறான் போலகுது அதால அதை ஏதாவது பண்ணுன்னு அங்கேருந்து உத்தரவு வந்ததோ தெரியல நான் ஒன்றை ஒன்றை இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் பெரம்பலூரில் வந்தோம் நீ கல் ஒத்தா சிதம்பரத்துக்கு வரேன்டா உமால சிதம்பரத்துக்கு வரேன் பார்த்துருவோம்டா டேய் திருமாவளவனே நீயா நான் பார்த்துருவா சிதம்பரத்தில் நாங்கள் மீட்டிங் போறோண்டா

கரபா மூச்சு கொடுத்தா நான் மீசா இருக்கு கரப்பா மூச்சு கொடுத்தா மீசாக இருக்கு ஒரே ஒரு இருபது ரூபாய் இட்டு போதும் அந்த கரபா மூச்சு ஒழிக்கிறதுக்கு இன்னும் கதை காட்டுறீங்க சரி சண்டை போடக்கூடாது ஏற்கனவே நம்ம இளைஞர்கள் வந்து படிச்சுட்டு அவன் அவன் கேஸை வாங்கி வேலை இல்லாமல் கிடக்கிறான் திரும்பவும் நாம் இந்த இளைஞர்களை சண்டை போட விடக்கூடாது அப்படின்னு சரி படித்தோம் நாம் பிற சாதிகளோடு ஒற்றுமையாக இருந்து ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நாம் போவோன்னு பார்த்தா கரப்பா மூச்சுக்கலாம் மீச வருண்ணா ஒரிஜினல் பறவை எனக்கு எவ்வளோ வரும் ஏ குரு காடுவெட்டி குரு அவர்கள் சொன்ன மாதிரி பண்டாரப்பையை கிளிச்சிவாசி இருக்காரன் உனக்கு இவ்வளோண்ணா அப்போ உண்மையான ரெட்டமலை சீனிவாசன் வாரிசுகளாக இருக்கிற எங்களுக்கு எவ்வளவு திமிடு இருக்கும் போட்டு பார்த்துருவா நீயா நாங்களான்னு ஆகவே இந்த சமூகத்தை திரும்ப திரும்ப பலி கொடுக்காதுன்றதால நாங்கள் அடங்கி நிற்கிறோம் இது வந்தாங்கல்ல ஒரு நூறு ரூபாய் இந்த காலத்தில் ஒரு ஊராட்சி நடுநிலைப் பள்ளிகளில் ஒரு மாதம் முழுக்க வேலை செய்கிறாங்க வேலை செஞ்சுட்டு ஒரு நாளைக்கு ரூபா கூலி ஒரு மாதத்துக்கு நூறுரூவா கூலி அந்த நூறுரூவா சம்பளத்தையும் பத்து மாதங்கள் சேர்த்து ஏன்னா நம்ம நூறுரூவா கொடுத்தா செலவு பண்ணும்ல இந்த மானங்கட்ட வீரன் கூட நூற்றி நாற்பது ரூபான்றான் இவன் வந்து வந்து ஒரு மாதத்துக்கு நூறுரூவா கூலியை தராங்க இந்த நூறுரூபாயும் சேர்த்து அது கூட போனஸாக ஒரு நூறுரூவாயை சேர்த்து வந்து இங்கே இருக்கிற கிட்டத்தட்ட தமிழகத்தில் ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் பேர் குறிப்பாக இந்த விழுப்புரம் காட்டுமன்னார்குடி கடலூர் போன்ற பகுதிகளில் நூறு ரூபாய்க்கு சம்பளம் வாங்குறாங்க அப்போ நம்ம அண்ணன் சொன்னார் சரின்னு சொல்லிவிட்டு போய் தலைமை செயலாளரை சந்தித்து அந்த மனு கொடுக்குறோம் அவர் சொல்கிறாரு உங்கக்கிட்ட யாரோ தப்பாக சொல்லிட்டாங்க நூறு ரூபாயெலாம் சம்பளம்லாம் இந்த காலத்தில் எப்படிங்க இருக்கும் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம்னு சொன்னால் கூட பரவாயில்ல நாலாயிரம் ஐயாயிரம் பரவாயில்லையா அவங்களுக்கு ஆ முப்பதாயிரம் கோடி உனக்கு பத்தலை ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி உனக்கு பத்தலை ஒரு டாஸ்மார்க்கில் வந்து நாற்பதாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடின்றால் அது உனக்கு பத்தலை ஆனால் தலைமைச் செயலாளர் சொல்கிறார் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் போதாதா அது கூட பரவாயில்லையா அப்படின்னு சொன்னார் நான் சொன்னேன் இல்லைங்கய்யா உண்மையிலே ஒரு மாதத்துக்கு நூறுரூபா தான் சம்பளம் அப்படின்ற பேர் அவர் நம்பலை ஒரு அதிகாரியை போட்டு கேட்குறாரு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி பொன்னையன் அவர் பேரை சொல்லத்தன்னாங்க பொன்னையன்கிட்ட கேட்டவுடனே பொன்னையன் அப்படிலாம் இல்லைங்க நல்ல சம்பளம் தாங்க தரோம் அப்படின்னு சொன்னார் உடனே நான் அவர் எதிரிலே உட்காந்து நம்ம அண்ணனுக்கு ஃபோனை போட்டு ஃபோனை போட்டு அவர்கிட்ட கொடுத்துட்டேன் நான் அண்ணன்கிட்ட கொடுக்கும்போது ஒரு தலைமைச் செயலாளர் பேசுகிறாருன்னு சொல்லாமல் இந்தாங்க பேசுங்க உங்கள் சம்பளம் என்னான்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் அவர் நம்ம ஊரில் கைனு காட்டில் பேசுகிற மாதிரி ஆடை இல்லைங்க நாங்கள் நூறுபா தாங்க சம்பளம் வாங்கியிருந்துறோம் யாருங்க சொன்னால் ஆமாங்க உண்மை தாங்க நான் அங்கே போய் சொல்ல போகிறேன் அப்படின்னு அண்ணன் இயல்பாக பேசுகிறாரு அப்புறம் தான் அண்ணன் கிட்ட சொன்னால் ஏன்னா நீங்க பேசினத வந்து ஒரு முதல்வருக்கு நிகரான ஒரு அரசு அதிகாரிகிட்ட பேசுனீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படியாவது அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னேன் இதில் என்னன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் கலைஞர் நூற்றாண்டு விழா அந்த நூலகம் திறக்கிறாங்க சென்னையில் அந்த அரசு விழாவில் கருணாநிதி அவர்கள் சொல்கிறார் ரெண்டாயிரத்தி பத்து இன்றைய முதல் நான் ஒரு ஒரு கன்சால்டேட் சேலரி போடுங்க ஒரு மூவாயிரத்து சில நாலாயிரம் போட்டு அந்த பிஎஃப் இதுன்னு போட்டு எல்லா அந்த அரசு ஊழியருக்கான எல்லா சலுகைகளையும் கொடுத்து ஒரு ஆணையை இரண்டாயிரத்தி பத்தில் போடுறார் கேவலம் பாருங்க இந்த திராவிட மாடல் ஆட்சியில் ஒரு அப்பா போட்ட உத்தரவை போய் நடைமுறைப்படுத்துன்னு ஜெயலலிதா அம்மையார் போட்டிருந்தா கூட நீங்கள் வந்து அதிமுக ஆட்சியில் போட்ட உத்தரவு அதிமுக ஆட்சியில் போட்டது நீங்க நிறைவேற்றுங்கன்னு கேட்டா கூட ஒரு அர்த்தம் இருக்குது ஆனா உன் அப்பா அடிக்கடி சொல்கிறேன் இல்லையா நான் கருணாநிதியின் மகன் அல்லவா எப்பா என்னப்பா சொல்ற நீ நான் கருணாநிதியின் மகன் அல்லவா சரி மகன் தானே உங்கள் அப்பா போட்டார் இல்ல இதை நிறைவேற்றணுமா வேணாவா சரி உன்னுடைய கவனத்திற்கு இது வரவில்லை இன்றைக்கு வந்து மூன்று நான்கு மாதம் ஆகிறது என்ன கிழிச்ச இதுக்கு தான்டா தமிழ்நாட்டை ஒரு தமிழ் ஆளானும் என் அண்ணன் என் சித்தப்ப என் மாமன் ஒரு நூறு ரூபாய் சம்பளத்தை வாங்கினு ஒரு அக்கா சொல்லுது ஒரு ஏக்கர் அஞ்சு சென்ட் அது தினமும் பெருக்கிறேன் எவ்வளோக்கு ஒரு ஏக்கர் அஞ்சு சென்ட் இடத்த மூணு ரூபாய்க்கு நான் தினமும் பெருக்கிறேன் காலையில் எல்லாம் வாஜியார்கள் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பளம் வாங்குறாங்க பசினா கூட ஒருத்தன் சோறு கூட வாங்கி தர மாட்டான் அப்படி நான் தக்காழுகுது வாத்தியார் வாங்கி தரத்து அரசாங்கம் நம்மளை பார்க்கணும்ல இந்த காலத்துலேயும் ஒரு நூறு ரூபாய்க்கு சம்பளம் தருமே அப்படின்னு கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி இல்லாமல் ஒரு ஆட்சி இங்கே நடக்குது இல்லை இதுக்கு தாண்டா சொல்கிறேன் இந்த ஆட்சி தமிழர் கையில் வரணும் தமிழர்கள் இங்கே நாம் வந்து ஒருங்கிணைந்து நிற்கணும் இன்றைக்கு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை பண்ணோம் ஒன்றரை லட்சம் பேர் ஒரே நாளில் செட்டான் ஒரே நாள் இறுதிக்கட்ட போரில் இங்கேருந்து இங்கேருந்து சொல்கிறாங்க நாங்கள் ராஜபஷ கிட்ட பேசிட்டோம் நீங்கள் எல்லாம் வாங்க செரண்டர் ஆகுங்க வெள்ளக்கூடிய இடத்துக்குன்னு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த மக்களை ஒரு இடத்துல குவித்து என்னையா டெய்லி ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர்னு கொள்றீங்க அங்கே ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் இலங்கையில் செத்தா உடனே தமிழகத்தில் கொஞ்சம் பேர் கத்தனாம் இது ஒட்டு மொத்தமாக முடிச்சு விட்றக்கூடாதா பிரச்சனை முடிஞ்சிடாதா எதுக்கு என் தாலி இறக்குறீங்க டெய்லி ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர்னு கொன்று அப்படின்னு சொல்லி ஒன்றரை லட்சம் பேர் ஒரு இடத்துல கூட்டி ஒட்டு மொத்தமாக கொன்று குவித்த கும்பல் எது தெரியுமா இந்த திராவிட கும்பல் தான் கருணா இந்தியாவில் அந்த விடுதலை போராட்டமும் அதன் தலைவரும் கொல்லப்பட வேண்டும் என்று மூன்று நபர்கள் நினைத்தார்கள் அதில் ஒருவர் கருணாநிதி அப்படின்னு வைக்க சொன்னார் சரி போர் நடந்தது போர் நடந்த பிறகு நடந்து முடிந்த பிறகு ஒட்டுமொத்தமாக உலக நாடுகள் எல்லாம் ராஜபக்சே போர் குற்றவாளியாக அறிவிக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை எழும்பியது அப்போது ஒரு மிகப்பெரிய துரோகத்தை கருணாநிதி செய்தார் தமிழகத்தில் இருந்து ஒரு பதினோரு எம்பி அனுப்புறார் அதில் ஒரு எம்பி நான் எங்காவது ராஜபக்சேவை நேரடியாக சந்திக்க நேரிட்டால் அதாவது ராஜபக்சே பார்த்தாருனா நான் ஜெகா வாங்காம அவனை கொன்னுட்டு என் மீது கொலை வழக்கு வந்தால் கூட பரவாயில்லை என்று ராஜபக்சவை கட்டிச்சு கொண்டு சிறைக்கு போயிடுவேன் அப்படின்னு பெரிய மீசிய தடையும் பேசினார் இவனுங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து போய் அதே ராஜபக்சே கூட கையை குலுக்கி பரிசு பொருட்களை வாயின்னு வந்து பணத்தை வாயின்னு வந்து இங்கே இறங்கி மீண்டும் ராஜபக்சே தமிழர்களை வாழ வைப்பான்னு தமிழர்களை அன்றைக்கு சன் டிவியில் அபின்னு ஒரு சீரியல் ஓடிச்சு மாநாட மயிலாட ஓடிச்சு தமிழகத்தில் இருக்கிற முக்கால்வாசி தமிழர்கள் அந்த மாநாட மயிலாட நிகழ்ச்சியும் அபிக்கு என்னாச்சு சன் அப்படி அப்படின்ற சீரியலை பார்த்துக்கொண்டு நாம இருந்தோம்ல முத்துக்குமார் என்ற ஒரு நபர் ஒரு கடிதத்தை எடுத்துக்கிறார் ஒரு ஐந்தாறு பக்க கடிதம் அந்த கடிதத்தை அவரே டைப் பண்றாரு அவர் ஏதாவது எழுத்து பிழை இருக்கா அப்படின்னு ப்ரூஃப் பார்க்குறாரு ப்ரூஃப் பார்த்துட்டு சக்கர இது நம்ம சாஸ்திரி பவன் பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு வராரு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் நிற்கிறான் தான் கொண்டு வந்த அந்த ஜெராக்ஸை ஒவ்வொருவருக்காக கொடுக்குறார் கிட்டத்தட்ட நூறு இரநூறு ஜெராக்ஸை ஒரு அரை மணி நேரம் கொடுக்குறாரு கொடுத்துட்டு தான் எடுத்து வந்த அந்த எண்ணியை வைத்து ஊற்றிக்கு நீ தீக்குளிக்கிறார் தீக்குளிக்கும் போது அந்த சத்தம் கேட்கிறது ஐயோ ஐயோன்னு அப்போ தான் யாரோ எரியிறான் அப்படின்னு அங்கே இருந்தவங்களாம் திரும்பி பார்க்குறான் ஒரு அரை மணி நேரமாக ஒருத்தன் எல்லாருக்கும் ஏதோ ஒரு நோட்டீஸ் கொடுக்குறானே அப்படின்னு அந்த நோட்டீஸில் ஒரு நாலு வரியை அந் அந்த கூட்டத்தில் இருந்த அந்த ஐநூறு பேரில் ஒரே ஒரு தமிழன் படிச்சிருந்தான்னா அண்ணா முத்துக்குமார் உயிரை காப்பாற்றிருக்கலாம் ஆனால் ஒரு தமிழ மூட படிக்கலையே எல்லாமே அவன் வேலையாக இருந்தான் அதே போலத்தான் இன்றைக்கும் நாம் இங்கே இருக்கிறோம் அதால் இந்த சமுச்சாதிக்குள் ஒற்றுமை என்பது மிக அவசியமானது அண்ணன் சொன்ன மாதிரி இந்த ஆதிராவிடர்ன்னு ஒரு பேருக்குதில்ல அதை எடுக்கணும்னு நாங்கள் ஏற்கனவே மனு கொடுத்துருக்குறோம் அதை மிக விரைவில் ஆதிராவிடர் அந்த பேரை எங்களை எடுப்பா எங்கள் குடி பேரை எங்கள் மேலே வை அப்படி இல்லை என்று சொன்னால் ஒட்டுமொத்த பறையர் சமூகம் இல்லை ஒட்டுமொத்த இந்த பட்டியல் சமூகத்தில் இருக்க பெரும்பான்மை பிரிவாக இருக்கிற பறையர் சமூக மக்கள் பல பிரிவு இருக்குது எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டு ஒரு பொது பெயரை எங்களுக்கு வை திராவிடம் என்பது எங்களுக்கு மலம் அந்த மலம் எங்கள் மீது பூசப்பட்டிருக்கிறது அந்த மலத்தை நாங்கள் எங்கள் மகன் மீது தடவி விட்டு போக விரும்பவில்லை எனவே எங்கள் மீது இருக்கிற அந்த ஆதிதிராவிட என்ற பெயரை நீக்கணும் அதே மாதிரி மத்திய அரசு ஒதுக்கீடு செய்கிற அந்த சப்ளை சரியாக நடைமுறைப்படுத்தணும் எங்கள்